Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஈஸியான ஒரு ஹெல்த்தியான ஹெர்பல் ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா அறுபது வயசானாலும் சரி எழுபது வயசானாலும் சரி இதை யூஸ் பண்ணோன்னா முடி ஈஸியாக வந்து கருமையாக மாறிடும். அப்புறம் சீக்கிரமாக அந்த கருமை நிறம் மாறாது, அப்படியே கருமை நிறத்தை தலையில் தக்க வைக்கக்கூடிய ஒரு ஈஸியான ஹேர் டை தான் நம்ம பா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஹேர் டை பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த தண்ணி கொதித்த உடனே நம்ம டீ தூள் போட போகிறோம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம டீ தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் வந்து முடியை நம்ம கறக்க பண்ணும், அப்புறம் முடி வளர்ச்சிக்கும் நல்ல உதவியாக இருக்கும். இருந்தாலும் நம்ம அளவாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நீங்கள் போட்டிங்கன்னா முடி வடவடன்னு நிற்கும். அதுக்காக தான் ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் தான் நம்ம போட்டிருக்கிறோம். டீ டிகாஷன் வந்து நம்ம ஹேர் டைக்கு தேவையான ஒன்று. டீ வந்து கொதிச்சிருச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த ஹேர் டைக்கு தேவையான ஒன்று செம்பருத்தி பூ. நான் செம்பருத்தி பூ நிழல்லையே காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், செம்பருத்தி பூவை நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற செம்பருத்தி பூவை லேசாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். செம்பருத்தி பூ பவுடர் இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌனாக மாறும்போது நமக்கு தேவையான அளவு மருதாணி பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, முடிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்குறேன். சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்க வேண்டியதுதான். மருதாணி பவுடரும் ப்ரௌன் கலருக்கு மாறணும். அது வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த நிறத்துக்கு வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு செம்பருத்தி பவுடர் மருதாணி பவுடர் ரெண்டுமே நம்ம முடிக்கு நல்லது. நம்ம அதை தான் சேர்த்துருக்குறோம். இது நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஹேர் டை இது. கெமிக்கல் ஹேர் டைக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முடிக்கு ரொம்ப நல்லது. முடி கொட்டாது, முடி வளரும், முடி அடர்த்தியாகவும் இருக்கும், கருமையாகவும் இருக்கும். நம்ம தொடர்ந்து ஹெ ஹெர்பல் இது வந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது முடி வந்து கருமையாகவே கம்ப்ளீட்டாக கருமையாகவே மாறிடும். கெமிக்கல் ஹேர் டைலாம் யூஸ் பண்ணோன்னா யூஸ் பண்ணும்போது கருமையாக இருக்கும். அப்புறம் நம்ம குளிச்ச உடனே தலை குளிச்ச உடனே அது கருமை நிறம் வந்து மாறிடும். இது அப்படி இருக்காது. நல்ல ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை இது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற டீ டிகாஷன் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா மொத்தமாக ஊற்றுனீங்க அப்படின்னா அப்படியே இந்த புகை பாருங்கள், அப்படியே பவுடர்லாம் மூஞ்சில் வந்து அடிச்சிரும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம போட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற டீ டிகாஷன் உங்களுக்கு தேவைக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வார்ம் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு முடியில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். முடியில் பிடிச்சிக்கும், இல்லைன்னா வளைஞ்சிக்கிட்டு இருக்கும். அது ட்ரை ஆகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் இந்த அளவுக்கு பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஈஸியான ஒரு ஹெர்பல் ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அறுபது வயசானாலும் எழுபது வயசுனாலும் இந்த ஹேர் டை யூஸ் பண்ணிங்கன்னா முடி கருக்கும். பாருங்கள், இப்போவே என் கையெல்லாம் செவத்துருச்சு. டக்குன்னு கலர் பிடிச்சிக்கும். கலர் சீக்கிரம் வந்து மாறாது. இது தொடர்ந்து யூஸ் பண்ண நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் டை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.